நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி நேற்று அதிரடியாக திருத்தி அமைக்கப்பட்ட அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக 2024ஆம் ஆண்டுக்கான என்னென்ன எக்ஸாமு, எவ்வளோ காலி பணியிடங்கள், எப்போ எக்ஸாம் நடக்க போகுது, என்ன மெத்தடில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமாக. இதில் TNPSC group 2 மற்றும் 2A நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது தேர்வர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும். ஏன்னா தேர்வர்கள் மிக நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த அதிரடி அறிவிப்பு தான் இந்த குரூப் 2 மற்றும் 2A கொண்டு வந்திருக்காங்க. என்னுடைய காலி பணியிடங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 2300 காலி பணியிடங்கள் அவங்க இந்த வருஷத்துக்கான அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தயவுசெய்து நமது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க, அது என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நண்பர்களே, செப்டம்பர் 28 அந்த 2000 சம்திங் வேக்கன்சிஸ்க்கு முதன்மை தேர்வு நடத்தப்படும். அதாவது 2க்கும் 2Aக்கும் முதன்மை தேர்வு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 மற்றும் 2A தேர்வுகளுக்கு ஒரே கட்டமாக முதன்மை தேர்வு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து குரூப் 2 பிரதான தேர்வு, அதாவது விரிவான விடையளிக்கும் முறையிலும், 2A தேர்வு கொள்குறி வகையிலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 2 தேர்வுக்கு பார்த்தோன்னா அதாவது இன்டர்வியூ இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே தேர்வர்களே, மிகுந்த நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு அதிரடி அறிவிப்பு வந்திருக்குது. கண்டிப்பாக இதையெல்லாம் பயன்படுத்திக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.